அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க. அவரைக்காய் கருவாடு போட்டு ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஜீரகம், கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவு வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிறணும். மசாலா வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி வந்து சின்ன லெமன் சைஸில் வந்து புளி எடுத்து இப்போ கரைச்சி ஊற்றிக்கிறேன். புளித்தண்ணி பாருங்கள், புளித்தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து இந்த பச்சை மொச்சையை சேர்த்துக்கிறேன். நான் வந்து பச்சை மொச்சை வந்து 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இது பச்சை மொச்சைன்னு சொல்லுவாங்க, அவரைக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பச்சை மொச்சை வந்து நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ வந்து பச்சை மொச்சை வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ கருவாடை சேர்த்துக்கிறேன். நல்லா சுடுதண்ணில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த குச்சி கருவாடை. இப்போ குச்சி கருவாடை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கருவாடை சேர்த்துட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், கருவாடு போட்டு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பரான பச்சை மொச்சை கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை மொச்சையெல்லாம் சீசனில் தாங்க கிடைக்கும். கிடைச்சா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ஒரு தட்டு இல்லைங்க, 2 தட்டு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.